தமிழ் சினிமாவை தெரிந்தவர்களுக்கு சின்னப்ப தேவரை தெரியாமல் இருக்க முடியாது. தொடக்கத்தில் அடியாள் வேஷங்களில் தமிழ் சினிமாவில் நடித்தார். பிறகு சில படங்களில் வில்லன் வேஷத்தில் நடித்தார். ஒரு கட்டத்தில் தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளராகவும் மாறினார். எம்ஜிஆரை வச்சு பதினாறு படங்கள் தயாரித்த ஒரே தயாரிப்பாளர் சின்னப்ப தேவர் தான். ஆனால் சின்னப்ப தேவருக்கு அவருடைய ஆரம்ப காலங்கள் அந்தளவுக்கு ஒரு இனிப்பாக இல்லை. ஆனாலும் சிறு வயதிலிருந்தே தெய்வ நம்பிக்கை உடையவராக இருந்தார் சின்னப்ப தேவர். கோயம்புத்தூர் அருகில் இருந்த மருதமலை முருகன் தான் அவருக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம். கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வயது வரை அவரது வாழ்க்கை கடுமையான வறுமையிலும் ஏழ்மையிலுமே இருந்தது. கோயம்புத்தூரில் உடற்பயிற்சி கூடம் நடத்திட்டு இருந்தார். சின்ன பால் பண்ணை கடையும் வச்சிருந்தாரு. இத்தனை இருந்தும் அவருடைய வாழ்க்கை மிகவும் போராட்டமானதா இருந்தது. ஒரு முறை அருகில் இருந்த ஒரு வெற்றிலை பாக்கு கடையில அவர் கொஞ்சம் கடன் வச்சிருந்தாரு. ஒரு கட்டத்துல அந்த கடன் கிட்டத்தட்ட ஆறு ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் ஆறு ரூபான்றது இன்னைக்கு கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு ரூபாய்க்கு சமம். சின்னப்ப தேவர் கடன் தராம இழுத்தடிச்சதுனால அந்த வெற்றிலை பாக்கு கடைக்காரர் ஒரு நாள் சின்னப்ப தேவருடைய கழுத்துல துண்டை போட்டு முறுக்கிட்டாரு. இதனால் அவமானப்பட்டு போன சின்னப்ப தேவர் விரைவில் கடன் அடைப்பதா சொல்லிட்டு அங்கிருந்து நகர்ந்து வந்துட்டாரு. அன்றிரவு கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற மருதமலை கோவிலுக்கு போனாரு. கோவிலுக்கு போனவர் முருக சிலை கிட்ட உட்காந்து முருகா காப்பாற்று அப்படின்ட்டு வேண்டி அழுதாரு. முருகனை பார்த்து கொண்டே உடலில் சோர்வுடனும் மனதில் கனத்துடனும் ரொம்ப நேரம் அங்கே உட்காந்துட்டு இருந்தாரு. அந்த காலத்துல மருதமலை கோவில் வந்து காடுகள் நிறைந்த ஒரு கோயில் பகுதியாக இருந்தது. இப்பவும் காடு கொண்ட ஒரு மலை தான் மருதமலை. நள்ளிரவில் மருதமலை முருகன் கோவிலிருந்து படிக்கட்டில் இறங்க ஆரம்பிச்சாரு சின்னப்பதேவர். அந்த இருளில் காலில் ஏதோ தட்டுப்பட்டது. பார்த்தால் அது யாரோ அங்கு விட்டு விட்டு சென்ற சிகரெட் பாக்கெட். எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லாதவர் சின்னப்பதேவர். அதனால் அந்த சிகரெட் பாக்கெட்டை காலாலே உதைச்சி தள்ளினாரு. அப்போது அந்த சிகரெட் பாக்கெட் உள்ளே இருந்து இரண்டு சிகரெட்டும் ஒரு பத்து ரூபாய் நோட்டும் வெளியில வந்து விழுந்தது. அந்த பத்து ரூபாய் நோட்டை மெல்ல குனிந்து எடுத்த தேவருக்கு கண்களில் நீர் வழிந்தது. மருதமலை முருகன் அருளால் தனக்கு அந்த பத்து ரூபாய் கிடைச்சதை எண்ணி முருகா முருகா என்று கதறி அழுதார் சின்னப்பதேவர். சில காலம் கழித்து எம்ஜிஆருடன் ஏற்பட்ட நட்பால் ஜூபிட்டர் பிலிம்ஸில் நடிக்க ஆரம்பித்த சின்னப்பதேவர் ஒரு கட்டத்தில் தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத ஒரு தயாரிப்பாளராக மாறினார். எம்ஜிஆரை வைத்து பதினாறு படங்கள் தொடர்ச்சியாக தயாரித்த பெருமையும் அவரையே சாரும். நண்பர்களே, நான் இப்போ சொல்ல வர்றது அவருடைய வரலாறு கிடையாது. மனிதனின் வாழ்க்கை என்பது மிகவும் விசித்திரமானது. ஏற்றமும் இரக்கமும் இரக்கமும் ஏற்றமும் கொண்டதுதான் இந்த வாழ்க்கை. இதை பற்றி கண்ணதாசன் வரிகளில் நான் உங்களுக்கு சில கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். கண்ணதாசன் தன்னுடைய பொன் வரிகளால் சொன்னது என்ன தெரியுமா? நிரந்தரமாக இன்பத்தை அனுபவித்தவனும் இல்லை, நிரந்தரமாக துன்பத்தில் உழன்றவனும் இல்லை. முதற்கட்டம் வரவு என்றால் அடுத்த கட்டம் செலவு, முதற்கட்டம் வறுமை என்றால் அடுத்த கட்டம் செல்வம், முதற்கட்டம் இன்பம் என்றால் அடுத்த கட்டம் துன்பம், முதற்கட்டமே துன்பம் என்றால் அடுத்த கட்டம் இன்பம். கண்ணதாசன் அதை இன்னும் விளக்கமாக சொல்றாரு. இறைவனின் தராசில் இரண்டு தட்டுகளும் ஏறி ஏறி இறங்குகின்றன. எல்லா செல்வங்களையும் நிரந்தரமாக யாருக்கும் இறைவன் வழங்கியதில்லை. அதற்கு எடுத்துக்காட்டா தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து அவர் கோட் பண்றாரு. தன்னுடைய சின்ன வயசுல நல்ல பசி எடுத்தது, ஆனா உணவு கிடைக்கல.
பின்னால் பசியும் இருந்தது, உணவும் கிடைத்தது. ஆனால் அதற்கும் பின்னால் உணவு கிடைச்சது, ஆனால் பசி இல்லை. இந்த கருத்தை இன்னொரு அழகான உதாரணத்தில் சொல்கிறாரு. அடுக்கடுக்காக சொத்து சேர்த்து ஒருத்தன் ஆயிரம் வேலிக்கு பணக்காரனா ஆனான். ஆனால் மறுநாளே அவனை அரிசி சாப்பிடக்கூடாது, சர்க்கரை வியாதின்ட்டு டாக்டர் சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லை, கண்ணதாசன் உண்மையிலே வாழ்க்கையில் நடந்த பல சம்பவங்களை உதாரணமாக சொல்கிறாரு. சீனாவில் மாசேதுங் புரட்சி நடந்தபோது பல ஆண்டுகள் காடு மேடுகளில் இறங்கி ஏறினார். ஆனால் புரட்சி முடிந்த பதவிக்கு வந்த இரண்டே ஆண்டுகளில் நோயில் படுத்தார். ரஷ்யாவில் லெனின் கதையும் இதுதான். பதவிக்கு வந்த சில மாதங்களிலே படுக்கையில் விழுந்தார் லெனின். இந்த உதாரணங்களுக்காக வெளிநாட்டு தலைவர்கள் மட்டுமல்ல, நம்முடைய தமிழ்நாட்டு தலைவர்களையும் கண்ணதாசன் விட்டு வைக்கல. கண்ணதாசன் சொல்றாரு, எனது திமுக நண்பர்கள் ஒவ்வொருவரும் கடுமையான உழைப்பாளிகள். ரயில்களிலும் கட்டை வண்டிகளிலும் கால்நடையாகவும் சென்று கூட்டத்தில் பேசுவார்கள். போராட்டத்தில் ஈடுபட்டு சிறைச்சாலைக்கு செல்வார்கள். அப்போதெல்லாம் அவர்கள் உடல்நிலை நன்றாகவே இருந்தது. ஆனால் அவர்கள் பதவி நாற்காலியில் வந்தவுடனே நிம்மதியாக இருக்க வேண்டிய நேரத்தில் அவர்களுடைய உடல் நலம் கெட்டுவிடுகிறது. கண்ணதாசன் இன்னுமே எளிமையாக இதை விளக்குறாரு. ஏற்றம் என்பது இறைவன் வழங்கும் பரிசு, இரக்கம் என்பது அவன் செய்யும் சோதனை. நீ நினைப்பது எல்லாமே நடந்துவிட்டால் தெய்வத்தை நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் உன்னுடைய திட்டம் என்று வெற்றி பெறாமல் போகின்றதோ அப்போது உனக்கு மேலானவன் அதை நடத்துகின்றான் என்று பொருள். ஒரு மனிதனின் வாழ்க்கை எப்படி இருக்கணுன்றதை கண்ணதாசன் விளக்குறாரு. வாழ்க்கை என்பது மேடும் பள்ளமாக மாறி மாறி வந்தால் உனக்கு பெரிய வீழ்ச்சி இல்லை. ஆனால் ஒரே அடியாக நீ உச்சிக்கு போய்விட்டால் அடுத்து பயங்கரமான சரிவு காத்திருக்கிறது. இறைவனின் இந்த கோட்பாட்டுக்கு கடவுளின் அவதாரங்களே தப்பவில்லை என்கிறார் கண்ணதாசன். தெய்வ புருஷன் ஸ்ரீராமனுக்கே பொய்மானது உண்மைமானது என்று தெரியவில்லை. சத்திய தெய்வம் தருமனுக்கே சூதாடக்கூடாது என்ற புத்தி உதயமாகவில்லை. முக்காலம் உணர்ந்த கௌதமனுக்கே பொய்க்கோழியது உண்மை கோழியது என்று தெரியவில்லை. இப்படி இறைவனின் சோதனைகளுக்கு இந்த கடவுளின் அவதாரங்களும் மிஞ்சவில்லை. ராமாயண கதைகளும் மகாபாரத கதைகளும் எழுதப்பட்டதற்கான உண்மையான காரணத்தை கண்ணதாசன் எளிமையாக விளக்குறாரு. இறைவனின் சோதனை எவனையும் விடாது என்பதற்கு இந்த கதைகளை இந்து மத ஞானிகள் எழுதி வைத்ததா கண்ணதாசன் சொல்றாரு. அதனால் நண்பர்களே, உங்களில் சில பேர் ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் துன்பத்தில் இருக்கிறீங்கன்னு நினச்சிங்கன்னா அது இறைவன் சோதனை உங்களை செய்கிறாருன்றதை புரிஞ்சிக்குங்கன்றாரு கண்ணதாசன். அது மட்டுமல்ல, அந்த சோதனையிலிருந்து உன்னை விடுவிக்கும்படி நீ இறைவனை வேண்டிக்கொள், காலம் கடந்தாவது அது நடந்து விடும்ன்றாரு கண்ணதாசன். ஆத்திச்சூடி வரிகளைப் போல் கண்ணதாசன் மனித வாழ்க்கைக்கு சில கோட்பாடுகளை சொல்றாரு. கஷ்டத்திலையும் நேர்மையாக இரு, நீயே ஏமாற்றப்பட்டாலும் பிறரை நீ ஏமாற்றாதே, இறை நம்பிக்கை உன்னை கைவிடாது, உன் வாழ்நாளிலேயே நீ அந்த பலனை காண்பாய் அப்படின்றாரு கண்ணதாசன். கடைசியா அவர் சொல்றதுதான் நம்ம லைஃப்ல நம்ம கடைபிடிக்கணும். தர்மம் என்றும் சத்தியம் என்றும் நேர்மை என்றும் நியாயம் என்றும் சொல்லி வைத்த நமது மூதாதையர்கள் முட்டாள்கள் அல்ல. நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாராவது சில சிரமங்கள் இருக்கிறீங்கன்னா கண்ணதாசன் வரிகளை கொஞ்சம் ஆழ்ந்து கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். எந்த கஷ்டங்களும் நிலையானதல்ல. இறைவன் அருளால் எல்லாமே நன்மையாக மாறும். இந்த காணொலியை இவ்வளோ தூரம் கேட்டமைக்கு நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன்.